உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent, cell number 9488925357. இன்றைக்கி நம்ம இந்த பார்த்துட்டு இருக்க இந்த இடம் கார் பார்க்கோட கூடிய கீழ்த்தளம் மற்றும் மேல்தளத்தில் இரண்டும் சேர்ந்த ஒரு வீடு போக்கியத்துக்கு கிடைக்குதுங்க. கீழ்த்தளத்தில் உள்ள வீடு இதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம். சிங்கிள் பெட்ரூம், வாஸ்துப்படி ஒரு கிச்சன், அழகான ஒரு கிச்சன். கீழ்த்தளத்தில் உள்ள பெட்ரூம். இது ஒரு டாய்லெட்டுங்க, நல்ல வசதியான உள்ளது. மாடிப்படி வீட்டு உள்ளாரே இருக்குது. இந்த வீடு போக்கியத்தை கொடுக்குறாங்க. மேல்தளத்தில் 2 பெட்ரூம். இதுதான் மேல்தளத்தில் உள்ள 2 பெட்ரூம். நல்ல வசதியான ஒரு வீடுங்க. மேல்தளத்தில் ஒரு வீடு, ஒரு ரூம், அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த வீடு 10 லட்சம் போக்கியத்துக்கு சொல்கிறாங்க, கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணலாம். இந்த இடம் mayiladuthurai Senthankudi பகுதியில் இருக்குங்க. நல்ல அழகான ஒரு பால்கனி. இதுதான் அந்த ஏரியா. அழகான ஒரு குடியிருப்பு மத்தியில் அருமையான ஒரு வீடு. இது போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க, 10 லட்சம் சொல்கிறாங்க. குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு வருது. தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, cell number 9488925357. Thank you.